Welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? Economics இல் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகள் twelfth வணிகவியலில் இருக்குது. இப்போ இந்த பாடத்தில் இருந்து எக்ஸாம் ரிலேட்டடாக என்னென்ன மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நுகர்வோர் ரிலேட்டடாக நமக்கு அவ்வளோவா கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா வந்து அவ்வளோவா கேட்குறது இல்லை. ஆனால் அது ரிலேட்டடான சட்டங்கள் என்னென்னலாம் இருந்துச்சு, மகாசாசனம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இந்த பாடத்தில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, நுகர்வோரியல் என்னும் சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. நுகர்வோரியல் என்னும் சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. முதல் சட்டங்கள்லாம் என்னென்ன சட்டங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு சட்டங்கள் இருக்கு. ஓகேவா? அந்த பதினஞ்சு சட்டமும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து படிக்கணும். பொருட்கள் விற்பனை சட்டம், பொருட்கள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பொருட்கள் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட், இந்திய ஒப்பந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்திய ஒப்பந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. நெக்ஸ்ட், வேளாண் பொருள் கலப்பட தடை சட்டம், வேளாண் பொருள் தரப்படுத்துதல் விற்பனை சட்டம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. வேளாண் பொருள் தரப்படுத்துதல் மற்றும் விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. உணவுப் பொருள் கலப்பட தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. உணவுப் பொருள் கலப்பட தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எடைகள் மற்றும் அளவைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. எடைகள் மற்றும் அளவைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. வணிக குறிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வணிக குறிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. போட்டி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. போட்டி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்திய தர நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய தர நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட், மருத்துவ பொருள்கள் மற்றும் மாய சிகிச்சைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மருத்துவ பொருட்கள் மற்றும் மாய சிகிச்சைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நெக்ஸ்ட், மருந்து மற்றும் அழகு சாதன தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. மருந்து மற்றும் அழகு சாதன தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. நெக்ஸ்ட், உணவு பாதுகாப்பு தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. உணவு பாதுகாப்பு தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. காற்று மாசுபடுதல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. காற்று மாசுபடுதல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பொது பொறுப்பு காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
பொது பொறுப்பு காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. போதைப் பொருள் மற்றும் மனவியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. போதைப் பொருள் மற்றும் மனவியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த சட்டங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இந்த பாட இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் சட்டங்கள் வந்து நிறையா இருக்கும். Economics ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சட்டங்கள் அது எல்லாமே நம்ம வந்து படிக்கணும். வேற முக்கியமான பாயிண்ட்ஸ் வேற என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் அவையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் நாள் நுகர்வோர் நலன் சட்டத்தை அறிமுகம் செய்தது. ஓகேவா? நுகர்வோருக்கான நலன் சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஐக்கிய நாடுகள் எப்போ இது வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. நெக்ஸ்ட், இந்தியாவின் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது எப்போ அப்படின்றத பார்க்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலுல இந்தியாவோட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்தியாவோட பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு. கோப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, consumer protection act. Consumer protection act அப்படின்றதா வந்து இந்த சட்டம். ஓகேவா? இந்த கோப்ரா அப்படின்றத நுகர்வோரோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோப்ரா என்பது நுகர்வோரின் மகாசாசனம். இது எப்போ வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இது எது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. எண்பத்தி ஆறுல பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு எண்பத்தி ஏழுல நடைமுறைக்கு வந்திருக்கு. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி நடைமுறைக்கு வந்துச்சு. இதுல ஒரு திருத்தம் வந்து பண்ணாங்க. அது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. நெக்ஸ்ட், நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை ரால்ஃப் நாடார். நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை ரால்ஃப் நாடார். ஓகேவா? இவர் தான் வந்து யார் அப்படின்னா நுகர்வோர் இயக்கத்தோட தந்தையா இருக்காரு, ரால்ஃப் நாடார். நெக்ஸ்ட், நுகர்வோர் பாதுகாப்பு தினம் எப்போ அனுசரிக்கப்படுது அப்படின்னா மார்ச் பதினஞ்சு. நுகர்வோர் பாதுகாப்பு தினம் மார்ச் பதினஞ்சு. நெக்ஸ்ட், மூன்று அடுக்கு நுகர்வோர் நீதிமன்றம் இருக்கு. என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று மாவட்ட மன்றம் அல்லது மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம். ரெண்டாவது மாநில நுகர்வோர் மன்றம். மூணாவது தேசிய நுகர்வோர் குறை குறை தீர்ப்பு ஆணையம். ஓகேவா? இப்போ மூன்று அடுக்கு நுகர்வோர் நீதிமன்றம் இருக்கு. என்னென்னன்றதை திரும்ப பார்க்கலாம். மாவட்ட மன்றம் அல்லது மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம், ரெண்டாவது மாநில நுகர்வோர் மன்றம், மூணாவது தேசிய நுகர்வோர் குறை தீர்ப்பு ஆணையம். ஓகேவா? அந்த மூணுமே மூன்றடுக்கு நுகர்வோர் நீதிமன்றமா இருக்கு. இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். மாவட்ட மன்றம். மாவட்ட மன்றம் அப்படின்றப்ப இதோட தலைவராக இருக்கிறவர் மாவட்ட நீதிபதி. ஓகேவா? மாவட்ட மன்றம் அல்லது மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தோட தலைவர் மாவட்டத்தோட நீதிபதி. ஓகேவா? உறுப்பினர் வரையறுக்கப்படவில்லை. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவருக்கு கீழே உறுப்பினர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப வரையறுக்கப்படவில்லை. ஆனால் ஒரு உறுப்பினருக்கு மாவட்ட நீதிபதி தகுதியும் உறுப்பினர்களில் ஒருவர் பெண்ணாகவும் இருக்க வேண்டும். ஓகேவா? இப்போ உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா ஒரு உறுப்பினருக்காவது என்ன ஒரு தகுதி இருக்கணும், மாவட்ட நீதிபதி அளவுக்கு தகுதி வந்து இருக்கணும். அதே மாதிரி இருக்கக்கூடிய உறுப்பினர்களை ஒரு பெண்ணாவது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றது ஒரு நிபந்தனையா இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் நூறு ரூபாயில இருந்து இருபது லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து ஏதாவது பர பண பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மாவட்ட மன்றம் அல்லது மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தை நம்ம வந்து அணுகலாம். ஓகேவா? இது இருபது ஆயிரம் கிடையாது, இருபது லட்சம். இருபது லட்சம் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போய் என்ன செய்யலாம் அப்படின்னா கேஸ் கொடுக்கலாம். இப்போ மாவட்ட மன்றம் அப்படின்னு பார்க்குறப்ப இதோட தலைவர் மாவட்ட நீதிபதி, உறுப்பினர்கள் அப்படின்றது வரையறுக்கப்படலை. ஆனால் கண்டிப்பாக மாவட்ட நீதிபதிக்கு ஈக்குவலான ஒரு ஒரு உறுப்பினரும் கண்டிப்பாக ஒரு பெண்ணும் வந்து அட்லீஸ்ட் ஒரு பொன் பெண்ணாவது வந்து இருக்கணும் அப்படின்றது நிபந்தனைகளாக இருக்குது. இதோட அமௌண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப நூறு ரூபாயிலிருந்து இருபது லட்சத்துக்கு வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம போய் இங்கே போய் என்ன செய்யலாம் அப்படின்னா கேஸ் கொடுத்து நமக்கான தீர்வுகளை நம்ம வந்து பெற்றுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் மாநில நுகர்வோர் மன்றம். மாநில நுகர்வோர் மன்றத்தோட தலைவர் உயர் நீதிமன்ற நீதிபதி. தலைவர் உயர் நீதிமன்ற நீதிபதி. இங்கே இருபது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா இந்த நீதிமன்றத்தை நம்ம அணுகலாம். ஓகேவா? இருபது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும், அதாவது ஒரு கோடிக்கும் கம்மியா, ஒரு கோடி அதுதான் வந்து என்னன்னா லாஸ்ட். ஒரு கோடிக்கு மேல அப்படின்னா நம்ம தேசிய நுகர்வோர் மன்றத்துக்கு தான் போகணும். ஓகேவா? ஒரு கோடி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா மாநில நுகர்வோர் மன்றத்தை நம்ம வந்து அணுகலாம். நெக்ஸ்ட் தேசிய நுகர்வோர் மன்றம். தேசிய நுகர்வோர் மன்றம் டெல்லியில வந்து இருக்கு. தலைவர் வந்து யார் அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி தேசிய நுகர்வோர் மன்றத்தோட தலைவராக இருப்பாரு. தேசிய நுகர்வோர் மன்றத்தின் தலைவர் உச்ச நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி. இதுல ஒரு தலைவர் அஞ்சு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேவா? இங்க வரக்கூடிய வழக்குகள் எல்லாமே ஒரு கோடிக்கும் அதிகமான அந்த மாதிரி அமௌண்ட்ல இருக்கக்கூடிய வழக்குகள் இங்க அதிகமா வந்து வரும். ஓகேவா? மேல்முறையீடு அப்படின்றது கிட்டத்தட்ட முப்பது நாளைக்குள்ள வந்து பண்ணணும். ஓகேவா? மேல்முறையீடு அப்படின்றது முப்பது நாட்களுக்குள்ள. தேசிய நுகர்வோர் தீர்ப்பு சாதகமாக வரவில்லை எனில் உச்ச நீதிமன்றத்துல நம்ம தனியா வந்து கேஸ் போடலாம். ஓகேவா? நுகர்வோர் நீதிமன்றத்துல பண பிரச்சனை சம்மந்தமா அதிகமா வந்து கேஸ் வந்து நம்ம போட்டு அங்க போய் தீர்ப்பு வந்து நமக்கு வந்து தருவாங்க. ஓகேவா? அதுல மாவட்டம், மாநிலம், தேசியம்னு இருக்கு. ஒருவேளை தேசிய நுகர்வோர் நீதிமன்றம் வரைக்கும் போயும் நமக்கான தீர்ப்பு வரல அப்படின்னா நம்ம உச்ச நீதிமன்றத்துல என்ன செய்யலாம்னா தனியா வந்து இதுக்கான கேஸ் போடலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப நுகர்வோர் பாதுகாப்பு உரிமைகள் அப்படின்ற பாடத்துக்கு கீழே ஃபுல் பாடத்தையும் படிக்கல அப்படின்னா கூட அந்த பதினஞ்சு சட்டங்கள், அதுக்கப்புறம் நுகர்வோரோட மகாசசம்னா என்ன, நுகர்வோர் இயக்கத்தோட தந்தை யாரு, நுகர்வோருக்கான தினம் எப்ப, அதுல எத்தனை அடுக்குகள் இருக்கு, ஒவ்வொன்றும் எப்படி, எந்த அமௌண்ட் வரைக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ரொம்ப ஷார்ட்டான இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இதே மாதிரி நம்ம ஷார்ட்டாக ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்து இந்த பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நுகர்வோர் பாரு பாதுகாப்பு தினம் எந்த நாள்? நுகர்வோர் பாதுகாப்பு தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின், பொருட்கள் விற்பனை சட்டம் எந்த ஆண்டு? பொருட்கள் விற்பனை சட்டம் எந்த ஆண்டு? ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.